அனைவருக்கும் வணக்கம். இன்று July இருபது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று தொண்ணூற்றி ஏழு ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு ஒரு ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசாவும் பத்து கிராமிற்கு பதினேழு ரூபாய் ஐம்பது பைசாவும் குறைந்துள்ளது. ஒரு கிலோவிற்கு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் தொன்னூற்று ஆறு ரூபாய்க்கும் பத்து கிராம் தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை தொன்னூற்று ஆறாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி நான்கு கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு நாற்பத்தி மூன்று ரூபாயும் ஒரு சவரனுக்கு முன்னூற்று நாற்பத்தி நான்கு ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு ரூபாயாகவும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி நான்காயிரத்து ஐநூற்று எழுபது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு நாற்பது ரூபாயும் ஒரு சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எட்நூற்று முப்பத்தி ஐந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி எட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.